உண்மையை மறைக்கிறாரு, அது தப்பு தானே?
தப்புதான். லால கூட ஒரு கான்செப்ட் உண்டு, சஜஸ்டியோ ஃபால்சி சப்ரசியோ வேரி அப்படின்னு. சஜஸ்டியோ ஃபால்சி பொய்ய சொல்றது, சப்ரசியோ வேரி உண்மையை மறைக்கிறது, அது ரெண்டுமே தப்பு தான். இது தொடர்பா ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு உண்டு. மாண்டவியர்னு ஒரு ரிஷி, அவர் நிஷ்டையில இருக்கார். நீங்க கொள்ளைக்காரங்க சில பேர்லாம் ஓடி வரான், என்னத்தையோ திருடிட்டு வரான். இவர் ஆசிரமத்தை உள்ள பூந்துடுறான், பூந்து ஒளிஞ்சுட்டுறான். அவனை துரத்திட்டு வந்த அரண்மனை சோல்ஜர்ஸ் வந்து இந்த ஆசிரமத்துக்கு வராங்க. இவரை கேட்கிறாங்க, என்ன நான் இங்கதானே வந்தான். இவர் பேசாம நிஷ்டையிலே இருக்கார். அதுக்கப்புறம் தேடி பார்த்தா அங்க கிடைச்சிடுறான், திருடனும் பிடிச்சிடுறான். பிடிச்ச உடனே ராஜா கிட்ட இந்த மாதிரி இவர் உண்மையை சொல்லாம மறைச்சார் அப்படின்னு சொன்ன உடனே அங்க ராஜா அவரை கூப்பிடுறான். அவர் பதில் ஒண்ணு சொல்றது இல்ல, கழுவுல ஏத்தவர் என்னறான். எப்ப இந்த மாதிரி ஒரு உண்மையை மறைச்சாரோ கழுவுல ஏத்துன்றான். சப்ரசியோ வேரி. கழுவுலன்னா ஒரு பெரிய ஒரு கூர்மையான ஒரு இது இருக்கும், அது மேல அப்படியே சொருகிட்டு இருக்கும். இவர் அப்படி சொருகி விட்டுறான், கழுவுல ஏத்திடுறான். அது வெளியே நீட்டின்னு வருது முதுகிலேருந்து, கழுவனுடைய ஆணி மாதிரி கூர்மை. அது அப்படி வந்த உடனே இவர் ராஜா பார்க்கிறான், இவர் சாக மாட்டேன்றார். 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, அப்படியே இருக்கார். எல்லாருக்கும் பயம் வருது, இது என்னடா ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட போல் இருக்கு, இப்படிப்பட்ட மனுஷரா இருக்காரு இவர் அப்படின்னு. அப்புறம் அதுல இருந்து இறக்கிடுறாங்க, அவர் வெட்டி எடுக்கிறாங்க. வெட்டி எடுக்கிறாலும் அந்த முதுகுல சொருகிறது அப்படியே கொஞ்சம் நீட்டின்னு இருக்கு. அதனால அவருக்கு பேரு ஆணி மாண்டவியர்னே வந்தது. ஆணின்னா சமஸ்கிருதத்திலேயே ஆணி ஆணிதான், தமிழ்லயே ஆணி ஆணிதான், அந்த மாதிரி வந்தது. ரெண்டு லாங்குவேஜுக்கும் அவ்வளவு தொடர்பு இருக்கு. அந்த மாதிரி அப்ப அவர் யோசிக்கிறார், என்னத்தினால எனக்கு இப்படி ஒரு தண்டனை, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு தர்ம தேவதையை கேட்கிறார். நீ சின்ன வயசுல பூச்சி எல்லாம் ஊசியால குத்தி குத்தி விளையாடிட்டு இருக்க, அதனால உனக்கு இன்னைக்கு இந்த தண்டனை. அவர் சொல்ற, சின்ன வயசுல நான் பண்ண தப்புக்கு நான் ரெஸ்பான்சிபிளே இல்லை, எது தப்பு எது ரைட்டுன்னே புரியாத வயசு, அப்ப நான் பண்ணதுக்காக இப்படி ஒரு தண்டனையை நீ கொடுத்திருக்கியே, நீ என்ன தர்ம தேவதை? நான் உன்னை சபிக்கிறேன், நீ இந்த மாதிரி ஒரு தகாத தண்டனை எனக்கு கொடுத்ததுனால நீ பூ உலகத்துல மனுஷனா பிறப்ப. அந்த தர்ம தேவதை தான் விதுரர், எல்லா தர்மங்களையும் அறிந்தவர். மகாபாரதத்துல ரொம்ப ஒரு உன்னதமான கேரக்டர். அப்படி அவர் தான் பிறக்கிறார். இந்த ரிஷிக்கு ஆணி மாண்டவியர்னு பேர் வந்துருச்சு. அதாவது சப்ரசியோ பேரி நினைச்சிட்டாங்க, உண்மையை மறைக்கிறது. அதே மாதிரி நீங்க இப்ப நினைக்கிறீங்க இவர் உண்மையை மறைச்சிட்டாருன்னு.
இந்த பிராப்தம் பிராப்தம் எல்லாரும் சொல்லி நான் கேட்டிருக்கேன். பிராப்தம்னா என்ன அர்த்தம்? விதி தானே இது.
விதின்னு சொல்றதை விட பிராப்தம்ன்றதுக்கு டிக்ஷனரி மீனிங் நீங்க பாத்தீங்கன்னா அக்வயர்ட், அதாவது நம்ம சம்பாதிச்சதுன்னு வச்சுக்கலாம், நமக்கு கிடைச்சது, நம்ம சம்பாதிச்சது. அது ஏன் வருது? நம்ம கர்ம பலன். முன்னாலே கர்ம பலன்லாம் என்னன்னு பார்த்திருக்கோம். நம்ம போன ஜென்மாவில அதுக்கு முன் ஜென்மாவில எல்லாம் நம்ம பண்ணனுடைய விளைவுகள் இப்ப வருது நமக்கு. சோ அதன்படி நமக்கு என்ன கிடைக்கணும்? It is acquired by us. இந்த ஜென்மால நமக்கு என்ன கிடைக்கிறதோ அது it has been already acquired by us because of our deeds in the previous births. அதனால இப்ப அக்வயர் பண்ணிருக்கிறது நமக்கு வந்து சேர்றது, அதுதான் பிராப்தம். இப்போ இந்த பொண்ணுக்கு இந்த பையன் தான் கிடைக்கும் அப்படின்றது போன ஜென்ம வினைகள்னால நமக்கு வருது. அது நல்லதாகவும் இருக்கலாம், கெடுதலாகவும் இருக்கலாம். அது வந்து நம்ம போன ஜென்மத்துல என்ன பண்ணோம், எப்படி இருந்தோம், அதுக்கு மின் ஜென்மங்கள் எப்படி இருந்தோம்ன்றதை பொறுத்து இருக்கு.
அப்போ இதெல்லாம் கர்ம பலன் தாங்கிறீங்க.
ஆமா, எல்லாமே அப்படிதான். இன்னைக்கு நமக்கு கிடைக்கிறது பூரா நம்ம முன் ஜென்ம வினைகளினுடைய பலன் தான். ஆனா நம்ம பேச்சுவாக்குல என்ன சொல்றோம்? ஏதோ கடவுள் நமக்கு அருள் புரியல, இன்னொருத்தனுக்கு நல்லது பண்றார், நமக்கு கெடுதல் பண்றாருன்ற மாதிரி. என்ன பண்றது? கடவுள் நமக்கு ஒண்ணும் பண்ணல, நம்ம பிராப்தம் அவ்வளவுதான் அப்படின்னா நம்ம கடவுள் கொடுக்கறது மாதிரி ஆயிடுறது. அது அப்படி இல்ல, அது நம்ம அக்வயர் பண்ணதுதான். அது தமிழ் அதை கொடுப்பினன்றோம். கொடுப்பின கொடுத்து வச்சிருந்தா தானே கிடைக்கும். போன ஜென்மங்கள்ல கொடுத்து வச்சிருந்தா இந்த ஜென்மத்துல கிடைக்கும், அதான் கொடுப்பின. அதுவும் இல்ல. இல்லன்றப்போ நமக்கு என்ன கிடைக்கிறதோ அதுதான் ரைட்டு. பட் நம்ம நல்லது பண்ணிருந்தால் நல்லது கிடைக்கும், அதுதான் பிராப்தம்.
ஏதாவது காரியம் ஆகணும்னா கோவிலுக்கு போவாங்க, காணிக்கை கொடுப்பாங்க, மொட்டை அடிச்சுப்பாங்க, காரியம் சரியா போடும். இவர் எல்லாத்தையும் விட்டுட்டு காயத்ரி ஜபம் பண்றேங்கிறாரு, இதெல்லாம் சரியாகுமா?
காயத்ரி ஜபத்துக்கு இந்த மாதிரி குறிப்பிட்ட பலன்கள் உண்டு அப்படின்றது இல்ல. காயத்ரி ஜபம்ன்றது ஒரு மனுஷனை உயர்த்துற விஷயம். ஞானத்துக்கு ஏதோ கொஞ்சம் கிட்ட கிட்ட போற சமாச்சாரம், அது அவசியம் செய்தாகணும். ஆனா இவர் மனசார வேண்டிக்கிறார். அந்த வேண்டுதலுக்கு அவர் எந்த மந்திரத்தை சொன்னா அவர் வேண்டிக்கிறார் மனசுல. அந்த மனசுல வேண்டிக்கிறதுக்கு பலன் இருக்கு.
மனசுல வேண்டிக்கிட்டா போருமா? எதுவுமே மனசுல நினைச்சா சரியா போடும்.
அப்படின்னா மனசுல எப்படி நினைக்கிறோன்றதை பொறுத்து இருக்கு. உண்மையா நம்ம மனப்பூர்வமா நினைத்தால் அதற்கு பலன் நிச்சயமாக உண்டு. மகாபாரதத்தை ஒட்டி ஒரு கதை, இது வியாச பாரதத்துல கிடையாது, ஆனா ஒரு கதை வழக்குல வந்திருக்கு விளக்கறதுக்காக. அர்ஜுனன் மேலுலகம் போறான். அங்க சிவ பூஜை நடந்த பூவெல்லாம் கொண்டு வந்து கொட்டுறாங்க. பெரிய மலை மாதிரி. இதெல்லாம் என்னன்னு கேக்குறான். இவ்வளவு பெரிய மலையா இருக்கு பூ, அர்ச்சனைப்பட்ட பூ சிவனுக்கு. இதெல்லாம் பீமம் பண்ணது அது இங்க வந்து சேர்ந்துருக்கு. பீமம் பண்ணதா, அப்ப நான் பண்ணது எங்க அப்படின்னு கேட்கிறான். நீ பூஜை பண்ணது இது வரைக்கும் கொண்டு ஒரு சின்ன கூடலை கொண்டு இதுல பண்ற, இது என்ன இவ்வளவுதானா? நான் பீமம் பூஜை பண்ணி பார்த்ததே இல்லை, நான் தினம் பண்றேன், எந்த இத்தனோடு கொண்டு வந்து கொட்டுறீங்க? பீமம் பண்ணது நீங்க மலை மாதிரி குவிச்சு வச்சிருக்கீங்களா அப்படின்னு அர்ஜுனன் கேட்கிறான். நீ பூஜை பண்ண சரி, பீமன் சதா சர்வதா மனசுலயே நினைச்சுக்கிறான் தன்னுடைய பூஜையை, மானசீக பூஜை, அதனுடைய பலன் தான் இந்த மலை மலையா இங்க பூ கொட்டி இருக்கு. அது ஒண்ணு இது இருக்கட்டும். பூசலார்னு ஒரு நாயனார், இந்த 63 நாயனார்ல பூசலார்னு ஒரு பூசலார் நாயனார், அவர் வந்து திருநின்ற ஊர், இப்ப இருக்கிற திருநூர், அதுல இருந்தவர். அவருக்கு சிவன் கோயில் கட்டணும்னு ஆசை வருது. ஆனா கையில காசு கிடையாது. காசு இல்லாட்டா என்ன, நம்ம மனசுல கோயில் கட்டிடுறது தீர்மானம் பண்ணிக்கிறார். அப்படியே உட்கார்ந்து கோயில்ல செங்கல்லாம் வருது, அதுக்கு இடத்தை சூஸ் பண்ணி செங்கல்லாம் வருது, சிற்பி எல்லாம் வராங்க, கல்லுகள் எல்லாம் வருது, எல்லாத்தையும் வச்சுட்டு கோயில் அவர் மனசுலயே எழுப்பிட்டு இருக்கார். ஒவ்வொரு ஸ்டேஜா அது சிற்பங்கள் செதுக்கிறது இதுக்கிறது எல்லாத்தையும் மனசுல நினைச்சுக்கிறார் கம்ப்ளீட்டா. அப்படி பண்ணி பண்ணி கோயில் வந்தாச்சு. சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணணும், கும்பாபிஷேகம் நடக்கணும், அதான் பாக்கி. அதுக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து அன்னைக்குதான் அதை பண்ணணும் தீர்மானம் பண்ணி நல்ல நாள் குறிச்சிருக்கார். அன்னைக்கு அவர் மனசுல சிவலிங்க பிரதிஷ்டை, கும்பாபிஷேகம் எல்லாம் நடக்க போறது. இதே சமயத்துல அந்த பல்லவ ராஜா அவன் ஒரு பிரம்மாண்டமான கோயில் கட்டிருக்கான். அதுக்கு கும்பாபிஷேகம் நிச்சயம் பண்ணிருக்கான். அது ரெண்டும் ஒரே தேதி. இவர் மனசுல பண்ணிருக்கிறதும் அவன் பண்ணதும். அவன் கோயில்ல கும்பாபிஷேகத்துக்கு முன்னால் கடவுள் அவன் கனவுல வந்து, நான் வர முடியாது, நமது அன்பன் பூசலார் கோவில் கட்டியிருக்கான், அதுல இன்னைக்கு கும்பாபிஷேகம், நான் அங்கதான் இருப்பேன் அப்படின்னு சிவன். இவனுக்கு நம்ம இவ்வளவு பிரம்மாண்டமான கோவில் கட்டியிருக்கோம், இதோட ஒருத்தன் பெருசா கட்டியிருக்கான் போல இருக்கு, அதை போய் பார்க்கணும் அப்படின்னு இங்க வரான். வந்தா பூசலார் எங்க இருக்காரு? இங்கதான் இருக்காரு. கோயில் கட்டிருக்கீங்களே, எங்க பெரிய கோயில் கட்டிருக்கீங்க போல இருக்குது, எங்க இருக்குதுன்னு கேக்குறான். எங்க இல்ல, மனசுலதான் இருக்கு. என்ன மனசுல இருக்கு? ஆமா, நான் மனசுலயே கோயில் கொஞ்சம் கொஞ்சமா கட்டி முடிச்சிட்டேன். இன்னைக்கு சிவலிங்க பிரதிஷ்டையும் கும்பாபிஷேகமும் இருக்கு. எங்க? அந்த மனசு கோயில்ல தான். எப்பேற்பட்ட விஷயம்! நீங்க மனசுல பண்ண கோயிலுக்கு நேற்று சிவன் என் கனவுல வந்து நான் அங்கதான் இருப்பேன், இங்க வரமாட்டேன்ட்டாரு அப்படின்னா உன் கோயில் எவ்வளவு விசேஷம். நான் ஏதோ கண் பார்வைக்கு தெரிகிற ஒரு கோயில் கட்டியிருக்கேன், நீ கட்டியிருக்கிறது ஈஸ்வரனுடைய பார்வைக்கே தெரிகிறது, அவரே வரார் அப்படின்றான் பூசலார். அப்படியே மனமுருகி போறார், இப்படி சிவபெருமான் இவ்வளவு கருணை பண்ணியிருக்காரு.
அந்த கோயில் பேரு ஹிருதயாலயேஸ்வரர் கோவில் அது இருக்கு திண்ணனூர்ல. அதனுடைய சரித்திரம் இந்த மானசீக பூஜை, மனசுல நினைக்கிறதுக்கு அவ்வளவு சக்தி உண்டு.
நீங்க சொன்ன கோவில் இப்போ இருக்கா?
இருக்குன்னு தான் சொல்றாங்க. அதாவது அது வந்து இவருடைய இந்த பூசலார் கட்டின கோவில், அதை நினைவுபடுத்துறதுக்காக எழுப்பப்பட்ட கோவில் ஹிருதயாலயேஸ்வரர். இன்னைக்கு கூட ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க, ஹார்ட் சர்ஜரி பண்ணிட்டவங்க எல்லாம் அந்த கோயில போய் வேண்டிக்கிறாங்கன்னு பேர் இருக்கு. அதாவது அவருடைய ஹிருதயத்தில் அதை கட்டினார். அதை காட்டுறதுக்காக அந்த கோவில் இன்னைக்கு இருக்கு திண்ணனூர் திரு.